அன்பார்ந்த பெரியோர்களே, மக்கள் அதிகாரம் சார்பில் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான்கு நாட்களேயே india பாகிஸ்தான் போர் நிறுத்தம் என்ற அறிவிப்பு இந்திய மக்களை, உலக மக்களை சிறிது பெருமூச்சு விட செய்திருக்கிறது. தற்காலிகமாக ஒரு அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான சூழலை உலக மக்களும் இந்திய மக்களும் ஒரு நாளும் ஆதரிக்கக்கூடாது, ஏற்கக்கூடாது என்பதுதான் முக்கியம். காரணம், ஒரு போர் என்பது பேர் அழிவுக்கு ஏற்படும். போரால் எந்த பிரச்சனையும் நிரந்தர தீர்வு ஏற்படுத்த முடியாது. போரால் உயிரிழப்புகள் ஏற்படும், போரால் சொத்துக்கள் அழியும், போரால் உடல் ஊனமானவர்கள் அதிகரிப்பார்கள், விலைவாசி அதிகரிக்கும். போரினுடைய செலவுகள், சுமைகள் மக்கள் மீது தான், தலையில் சாதாரண மக்கள் மீது தான் அது இறக்கப்படும். போரில் செலவு செய்த செலவுகளையும் அடுத்த போருக்கு ஆயுதங்களை கொள்முதல் செய்வதிலும் மக்கள் மீது தான் அந்த வரியாக சுமத்துவார்கள். அதே நேரத்திலே போர் என்பது என்றைக்கும் தீர்வு காணப்பட்டதாக வரலாறே கிடையாது. அது ஓஞ்சி போய் செத்தவங்க, தியாகம் பண்ணவங்க எல்லாத்தையும் போட்டுட்டு அதே தலைவர்கள் கை குலுக்கி முடித்து கொள்வார்கள். ஆனால் இறந்து போனவர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவில் இந்த நான்கு நாட்களாக ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி மே மாதத்தில் டிவி தொ தொலைக்காட்சியை போகவும் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னாக்கா போர், பாகிஸ்தான் கராச்சி துறைமுக கராச்சியை வீழ்த்திட்டாங்க, இஸ்லாமாபாத்தை க தாக்கிட்டாங்க, ராவல்பிண்டியை தாக்கிட்டாங்க, பாகிஸ்தான் இராணுவ தளபதியை கைது பண்ண, இப்படி எண்ணற்ற அவதூறுகளை, இப்போ எண்ணற்ற பொய் பிரச்சாரங்களை, வெறித்தனத்தை, கூச்சல்களை இன்றைக்கு வட இந்திய ஊடகங்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழக ஊடகங்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் இதை வந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. இப்போ இதற்கு மக்கள் வந்து பலியாகக்கூடாது. போர் என்பதை நிறுத்து, எந்த நாடு எங்கே போர் பண்ணாலும் போரை நிறுத்துங்கிறதான் நம்மளுடைய குரலாக இருக்கணும். அமைதி வேணும் என்பது தான் நம்மளுடைய குரலாக இருக்கணும். இராணுவத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம், இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குறோம்ன்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு அதை வந்து போரை நிறுத்து அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கள் வைக்காமல் இந்தியாவுடைய bjp முடிவுக்கு ஆதரவு கொடுக்குறோம் என தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக உட்பட, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உட்பட, அனை சிபிஎம் சிபிஐ உட்பட ஒரு அணியில் நின்று அவர்கள் நிற்கிறார்கள். இதை வந்து இப்படிப்பட்ட முடிவு தவறானது. போரை நிறுத்துன்னு தான் பேசணும். ஏன்னா தீவிரவாதத்தை போரால் வந்து ஒரு நாளும் நாம் வந்து தீர்க்க முடியாது. பாகிஸ்தான் ஆக்குப்பை காஷ்மீர், இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீர், இந்த எல்லையில் இருக்கக்கூடிய பிரச்சனை சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பு என்பது பேச்சுவார்த்தையின் மூலமாக, அரசியல் ரீதியாக, சர்வதேச சமூகத்தினுடைய உதவிகளுடன் தான் இதை தீர்க்க முடியும். நீங்கள் தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம்ன்ற பேரில் நீங்கள் போய் முகாம்களை தாக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அப்படி தாக்குனன்னு ஆரம்பித்த அந்த செயல் இன்றைக்கு india பாகிஸ்தான் போராக இன்றைக்கு எப்படி விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அபாய சூழலிருந்து இன்றைக்கு தற்காலிகமாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால் இந்திய மக்கள் நீங்கள் ஒரு கணம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு ஏவுகணை விழுந்தா, உங்கள் வீட்டில் ஒரு ட்ரோன் வெடிகுண்டு வெடித்தா, உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களுடைய உற்றார் உறவினர்கள் கை கால் சிதறி போகிறது, உங்களுடைய சொத்துக்கள் அழிவது, நீங்கள் வந்து இயல்பான வாழ்க்கை வாழ முடியாமல் மின்சாரம் ரத்து பண்ணுறது, இணைய சேவை ரத்து பண்ணுறது, ஸோ இப்போ துணிமணியை மட்டும் அள்ளிக்கிட்டு நம்மளுடைய சொத்து சோகத்தை விட்டு அகதிகள் முகாமுக்கு சொந்த நாட்டிலே போய் தங்குறது, எந்த நேரமும் என்ன நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழ்வது, தினந்தோறும் ஒரு உத்தரவாதமான வாழ்க்கையை வாழ முடியாமல் இருப்பது, இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பாகிஸ்தான் எல்லையிலே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மக்களாக இருக்கட்டும், இந்திய எல்லையிலே இருக்கக்கூடிய இந்திய மக்களாக இருக்கட்டும், இந்த மக்களுடைய நிலையிலிருந்து எஞ்சிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் போரை பார்க்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு சினிமா சாகசம் போல் நீங்கள் இந்த போரை நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. ஊடகங்கள் வெறியேற்றக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்கள் அதுக்கு அடிமையாகக்கூடாது. இதை தான் வந்து மக்கள் அதிகாரம் நாங்கள் வந்து வலியுறுத்த விரும்புகிறோம். நாங்கள் நாளைய தினம் கூட தமிழகம் முழுவதும் போரை நிறுத்தணும், அமைதி தான் வேணும், போரை எதிர்ப்பது தான் மக்கள் பற்று, தேசப்பற்று, போரை ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு முழக்கம் வைத்து நாங்கள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். நேற்றைய தினம் போர் நிறுத்தம் அறிவிப்பு வந்ததால் நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை ரத்து செய்திருக்கிறோம். நண்பர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒன்றிய அரசாங்கம், bjp அரசாங்கம், modi அரசாங்கம் தன்னுடைய தோல்விகளை மறைப்பதற்கு என்ன தோல்வி? காஷ்மீரில் பாகல்கான் என்ற இடத்துல சுற்றுலா பயணிகள் ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் பேர் தினந்தோறும் போய் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல போலீஸ் பாதுகாப்பு கிடையாது, போலீஸ் அவுட் போஸ்ட் கிடையாது, சிஆர்பிஎஃப் கிடையாது, இராணுவம் கிடையாது. தீவிரவாதிகள் ஆறு பேர் உள்ளே வருகிறார்கள், கடகடன்னு இருபத்தாறு பேரை சுட்டுக் கொள்கிறார்கள், திருப்பி தப்பித்து போகிறார்கள். இது எப்படி நடந்தது? இந்த தோல்விக்கு, இந்த பாதுகாப்பு தோல்விக்கு, இந்த உளவு பிரிவினுடைய தோல்விக்கு ஏ ஆறு பேர் எப்படி வர்றது தெரியாமல் போச்சு. அது இல்லாமல் அன்றைய தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்ததுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த தீவிரவாதிகள் அங்கே ரிஹர்சல் வந்து செக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நம்ம எந்த இடத்துல வரணும், எப்படி சுடணும், எப்படி போகணும்னு சொல்லி ரிஹர்சல் பண்ணிட்டு போனதாக வந்து பத்திரிகைகள் சொல்கிறது. அப்போ நீங்கள் என்ன உளவுத்துறை என்ன நீங்கள் செஞ்சீங்க? அப்போ உங்களுடைய உளவுத்துறையினுடைய தோல்வி, ஒன்றிய அரசு பாதுகாப்புத்தினுடைய தோல்வி, இதை பற்றி பேசாமல், இதை பற்றி விசாரிக்காமல் அவன் தாக்கிட்டான், இருபத்தாறு பெண்களுடைய பொட்டுக்கு பதில் சொல்லு, விதையாக்கிட்ட ஆப்ரேஷன் சிந்தூர்னு நான் ஏ ஒன்பது முகாம்களை தீவிரவாத முகாம்களை அழிக்கிறேன், தாக்குறேன்னு நீங்கள் போய் தாக்குறீங்களே, இதன் மீது என்ன விசாரணை? இது அப்போ வந்தது பாகிஸ்தான்காரங்க தானா? அவங்க ஆறு பேர் யார்? அவங்கள கைது பண்ண முடிஞ்சுதா? அவர்களை பட்ட ஆதாரம் இருக்குதா? தகவல் இருக்குதா? இவர்களை வந்து பாகிஸ்தானை ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட், தீவிரவாதத்தை தொடர்ந்து இந்தியாவுக்குள்ளே இப்போ உருவாக்குறாங்க அப்படின்னு ஆதாரங்களை திரட்டி நீங்கள் ஏன் வந்து இப்போ ஒரு நிரந்தர தீர்வுக்கு போகாமல் இப்படி வந்து ஒரு குறுகியமாக சூழலுக்கு போகிறீர்கள்? இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கக்கூடாதா? பேசக்கூடாதா?
நீங்கள் மூன்று நாள் முன்னாடி பா காஷ்மீருக்கு பிரதமர் modi போவதாக இருந்தார். அவர் பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த பயணம் ரத்து செய்யப்படுகிறது. சவுதி அரேபியாவுக்கு போகிறாரு. அப்போ modi போகும்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும்போது அங்குள்ள பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிறது ஏன் தெரியாமல் போச்சு? ஏன் அவங்களுக்கு சொல்லலை? சிஆர்பிஎஃப் அவுட் போஸ்ட் இருந்துச்சு, அதை நீங்கள் ஏன் விளக்குனீங்க? இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புகிறார்கள் அறிவார்ந்த துறையினர், ஜனநாயகவாதிகள், இதை பற்றி தெரிந்த ஒரு விவரம் தெரிந்தவர்கள் எழுப்புகிறார்கள். ஆனால் அதற்கு பதில் சொல்ல மறுக்கிறார்கள். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்கள் ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதை நீக்கிட்டோம், மூணாக பிரிச்சிட்டோம், அங்கே அமைதியாக இருக்குது, இனிமேல் டூரிஸ்ட்டை செழித்து வளரும், எல்லாரும் வந்து சுற்றி பாருங்க அப்படின்னு அமித்ஷா தானே சொன்னார், modi அரசாங்கம் தானே சொல்லிச்சு. அதை நம்பி தானே அங்கே சுற்றுலா பயணிகள் போனாங்க. மோ அமித்ஷா என்ன சொல்கிறாரு அனைத்து கட்சி கூட்டத்தில், ரெண்டாயிரம் பேர் போனாங்க சொல்லாமல் போயிட்டாங்கன்றாரு. எப்படி சொல்லாமல் போவாங்க? ஒரு சுற்றுலா தலத்துக்கு ரெண்டாயிரம் பேர் போகிறாங்க, சொல்லாமல் போகிறது அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்குமா? இது எவ்வளவு பொறுப்பற்ற பதில்! ஏன்னா மக்களை முட்டாளாக நினைக்கிறார்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். அப்போ இதன் மீது ஒரு முழுமையான விசாரணை நடத்தணும்னு கேட்டோம்னா, நீங்கள் india போரை வந்து நடத்தக்கூடாது, நிறுத்தணும், அமைதி தான் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா, அவர்களை இந்த நாட்டினுடைய துரோகியாக, இந்த நாட்டினுடைய தேச விரோதியாக நீங்கள் சித்தரித்து அந்த இணையதளத்தை முடக்கிறது, அப்படி பேசினவங்களை கைது பண்ணுறது, அப்படி விமர்சித்து பேசினவங்களை பணி நீக்கம் செய்கிறது, இதெல்லாம் எந்த வகையில் வந்து நியாயமானது? இது ஜனநாயக நாடு தானே. இது எல்லா தரப்பும் கருத்து சொல்லக்கூடிய, எல்லா க தரப்பும் இந்த மக்கள் நாட்டினுடைய நலனுக்காக அக்கறையாக கருத்து சொல்வதற்கு ஒருத்தருக்கும் உரிமை இருக்குல்ல. அப்போ இந்த அரசாங்கம் எப்படி வந்து பார்க்கிறது? இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு போர் நடந்ததனுடைய இப்போ ஐநூறு ட்ரோன்களை india சுற்றி வீழ்த்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஐநூறு ட்ரோனு இன்னும் ஆயிரம் ட்ரோனும் பாகிஸ்தான் வந்து சீனாவிலிருந்து துருக்கியிலிருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதையெல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் ஒரு ட்ரோனுடைய மதிப்புன்றாங்க. அஞ்சு கிலோ வெடிப்பொருளை சுமந்துக்கிட்டு போவோம், நாலஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போய் அங்கே போய் வெடிக்க வைக்கும் அப்படின்னு. அப்போ அது எல்லை தாண்டி வர்றதுக்குள்ளாரே இங்கிருந்து இந்திய இராணுவம் அவர்களை வழிமறித்து அந்த ட்ரோனெல்லாம் சுட்டு அழிச்சிட்டாங்க அப்படின்னு. அவன் அங்கிருந்து வந்த ட்ரோன் ரெண்டு லட்ச ரூபா, இங்கிருந்து அதை தாக்கி அழித்த அந்த எதிர்தரப்பு எதிர் எதிர்ப்பு ஆயுதத்தினுடைய விலை வந்து ரெண்டு கோடியிலேருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா சொல்கிறாங்க அந்த மிசைல்ஸுடைய. அப்போ இந்தியாவினுடைய செலவு அதிகரிச்சிருக்கு. அப்போ இதற்கு பிற்பாடு இந்த செலவுகளுடைய சுமையெல்லாம் மக்கள் மேலே தான் வரியாக போடுவாங்க. இப்போ இந்த நேரத்தில் ரஷ்யாவில் வாங்கக்கூடிய சுகாய் போர் விமானம், பிரான்ஸில் வாங்கக்கூடிய ரஃபேல் போர் விமானம், இது எப்படி செயல்பட்டுச்சு, எப்படி இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு இன்றைக்கு உலக அளவில் மற்ற நாடுகள்லாம் பார்த்து அந்த ஆயுத சந்தைக்கான ஒரு விஷயமா நடக்குது. அதுமாதிரி சீனாவிட்டிருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தும் போது அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அப்போ மற்ற நாடுகள்லாம் ஓ நம்ம சீனாவில் ஆர்டர் கொடுக்கலாம். இப்போ ஒரு போருங்கிறது ஏதோ அந்த மாநிலங்களில் நாம் பண்ண நம்ம எவ்வளோ பாதிக்கப்படுறோம் இதுதான் கண்ணுக்கு தெரியுது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார அரசியல், இதனுடைய ஏகாதிபத்திய அரசியல், இவர்களுடைய உள்நாட்டு தோல்விகளை மறைப்பதற்கான அரசியல், இதை நீங்கள் பார்க்கணும். ஆயுத வியாபாரத்துக்கான அரசியலை பார்க்கணும், இந்த பொருளாதாரத்தினுடைய அரசியலை பார்க்கணும். இன்னொன்று வந்து உள்நாட்டு அரசியல். இந்த நாட்டில் நான் பாரு பாகிஸ்தானியே பார்த்துட்டேன், பெரிய எங்கள் தலைவர் பெரிய வீரர் அப்படின்னு சொல்லி நீங்கள் தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம்னு அங்கே போர் இராணுவத்தை ஈடுபடுத்திட்டு அதை எடுத்துகிட்டு வந்து பீகார் தேர்தலில் பயன்படுத்த போகிறீங்களா?
அடுத்து நடக்கக்கூடிய ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் அதை பயன்படுத்த போகிறீங்களா? இப்போ இதை தான் மக்கள் வந்து பார்க்கணும். இப்போ இன்றைக்கு வேலையின்மை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. வேலை இழப்பு, வேலையில் இருக்கிறவன் வேலையை விட்டுட்டு போகிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. விலைவாசி உயர்வு தாங்க முடியல. மக்களுக்கு உத்தரவாதமான வாழ்க்கை கிடையாது. விவசாயிகள் தாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், விளைவித்த நெல்லுக்கு எங்களுக்கு உத்தரவாதமான விலை கொடுன்னு, இன்னை வரைக்கும் கொடுக்க முடியல. தொழிலாளர்கள்லாம் வந்து கொத்தடிமைகளாக ஆக்கக்கூடிய அளவில் சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இன்றைக்கு கார்பரேட்டுகளுக்கு இந்தியாவினுடைய வளங்களும் இந்தியாவினுடைய பொருளாதாரங்களும் தங்கு தடை இல்லாமல் கொள்ளையடித்து செல்ல அனுமதிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அரசினுடைய தோல்வியை மறைப்பதற்காக அவர்கள் போர் என ஒரு மக்களை திசை திருப்பதற்கும் அதை பயன்படுத்துகிறாங்க. மக்கள் இந்த அரசியலை பாருங்க. அப்போ ம மக்கள் அதிகாரம், மக்கள் மத்தியில் வந்து ஒரு பிரச்சனையினுடைய பின்னணி என்ன, ஒரு சினிமாவில் காட்டக்கூடிய விஷயங்கள் என்பது போலித்தனமானது. ஆனால் சினிமாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் நி நிஜமானது. அப்போ அந்த அந்த துப்பாக்கி வந்து உங்களை து சினிமாவில் தொடக்கூடிய துப்பாக்கி டூப்ளிகேட் துப்பாக்கி, ஆனால் அது ம பார்க்கக்கூடிய ரசிகனை உண்மையான துப்பாக்கி துண்டாக தான் அவனை தாக்குது. அதுபோல் ஒவ்வொரு சூழலிலும் அதுக்கு பின்னுள்ள அரசியல், அவர்களுடைய நோக்கம் என்ப என்ன என்பதை நீங்கள் வந்து பரிசீலிக்கணும். நீங்கள் பகுத்தாய்ந்து பார்க்கணும். வெறும் டிவியிலையும் வாட்ஸ்அப்லேயும் சோ சமூக ஊடக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு நொறுக்கு தீனி போல் நீங்கள் வந்து பொழுதுபோக்காக பார்த்தீங்கன்னா அது உங்களை தான் நாளைக்கு பாதிக்கும். உரிமையற்றவர்களாக நம்மை மாற்றும், அடிமைகளாக நம்மை மாற்றும். நாம் வந்து எந்த நாகரிகமான ஒரு உத்தரவாதமான வாழ்க்கையை உரிமையாக கேட்க முடியாத நபர்களாக நம்மை மாற்றும். நண்பர்களே, இந்த போர் வெறி, இந்த தேச வெறி, இதற்கு நாம் பலியாகக்கூடாது. நம்ம வந்து இந்த இருபத்தாறு பேருடைய உயிர் உயிருக்காக நீதி கேட்குறோம் அப்படின்னு இவர்கள் சொல்வது என்பது அதை நீங்கள் நம்புறீங்களா? இருபத்தாறு பேருடைய உயிருக்கு இவ்வளவு ஆத்திரப்படக்கூடிய ஆர்எஸ்எஸ் bjp விவசாயிகள் போராட்டத்தில் எழுநூறு பேர் செத்து போனாங்களே, ஏன் ஆத்திரப்படலை? லக்கிம்பூர் கேரியில் ஆறு விவசாயிகள் மீது ஒன்றிய அமைச்சரும் அவன் பையனும் காரை ஏற்றி கொலை பண்ணாங்களே, அதுக்கு ஏன் கேட்கல? இஸ்லாமியர்கள் அடித்து கொல்லப்படுகிறார்களே, அந்த உயிர் போகிறதுக்கு ஏன் கேட்கல? மணிப்பூரில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்தார்களே, ஒரு பெண் நிர்வாணமாக அடித்து இழுத்து செல்லப்பட்டார்களே, அதற்கு ஏன் கண்ணீர் சிந்தலை? அதற்கு ஏன் அவர்களுக்கு கோபம் வரல? நீங்கள் வந்து இப்படி யோசிச்சு பாருங்கள். தலித்துகள் எவ்வளவு மக்கள் வந்து அடித்து பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள், மாட்டுக்கறி தின்னார்கள் விற்றார்கள் என்பதற்காக அடித்து விலங்கிலும் கீழாக நடத்தப்படுகிறார்கள், இதற்கே அவர்கள் வந்து கோவப்படலை. அதில் இதனால் இவர்கள் இருபத்தாறு உயிருக்கு இவர்கள் அந்த அந்த பெண்களுடைய பொட்டு பறி போயிடுச்சுன்னு இவர்கள் பேசுவது என்பது நாடகம். அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. பாகிஸ்தான் ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாத செயல்களை எதிர்கொள்ளணும், அதை முறியடிக்கணும், அதை வந்து நாம் தடுத்து நிறுத்தணும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே போல் ஒரு அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொன்ன அந்த தீவிரவாத நடவடிக்கை என்பது மிக மிக மோசமானது, காட்டுமிராண்டிப்பானது. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சமரசமும் கிடையாது. ஆனால் அதை எப்படி செய்ய போகிறோம் என்பது இனிமேல் நடப்பா நடைபெறாமல் இருப்ப இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அது செயல்படுத்த வேண்டும். அந்த வகையிலே தான் இந்த போரை வந்து நாம் பார்க்கணும். போரை எந்த காலத்திலும் யாரும் ஆதரிக்கக்கூடாது. இதுதான் மக்கள் அதிகாரம் உங்களிடம் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, அறைகூவல். நன்றி, வணக்கம்.